ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பரம எதிரியாக மாறின நண்பர்கள் அப்படின்னு கூட வந்து சொல்லலாங்க. ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா thala dhoni, இன்னொரு புறம் வந்து கிங் கோலி. மேட்ச் நடக்கிறது சின்னசாமி ஸ்டேடியத்தில், முழுக்க ஆர்சிபி ஃபேன்ஸு, அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே ஃபேன்ஸு. ரொம்ப த்ரில்லாக வந்து மேட்ச் வந்து போச்சு. அதுவும் வந்து ஆர்சிபி இந்த மாதிரி பிளே ஆஃபுக்கு போவாங்க அப்படின்னு கனவுல கூட யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு 8 கேமில் பார்த்தீங்கன்னா 7 தோல்வி, ஒரு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருப்பாங்க. அடுத்த கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த 8வது கேமுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு தோல்வி கூட பார்க்காம இப்போ ஃபைனலாக சிஎஸ்கே வந்து தோற்கடிச்சு. அதுவும் இந்த கேமில் சிஎஸ்கே தோத்தா கூட பிரச்சனை இல்லை, 18 ரன் வித்தியாசத்தில் சிஎஸ்கே வந்து தோத்துறக்கூடாது. ஒரு 10 ரன், 12 ரன், 17 ரன் வித்தியாசத்தில் தோத்துருந்தா கூட சிஎஸ்கே உள்ளே போயிருக்கலாம். அந்த மாதிரி சூழலில் இந்த மேட்ச்சில் வந்து செம்ம விறுவிறுப்பாக வந்து போச்சு. அதுவும் வந்து மேட்சோட திருப்பு முனையாக அமைஞ்சது எது அப்படின்னா ரச்சின் ரவீந்திராவோட ரன் அவுட். ஏன்னா வந்து அவர் மட்டும்தான் செட்டில் ஆன பேட்ஸ்மேன், அவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆடி அவர் வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டு ஆடிட்டு இருந்திருப்பாரு. அந்த சமயத்தில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஆயிருக்கும். யாருக்குன்னா நம்ம தூபேவுக்கும் ரச்சின் ரவீந்திராவுக்கும் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஆயிருக்கும். அந்த சமயத்தில் வந்து ரச்சின் ரவீந்திரா நினைச்சிருந்தாருன்னா அவருடைய விக்கெட்டை வந்து காப்பாற்றிருந்திருக்கலாம். பட் அவர் அந்த மாதிரி வந்து பண்ணலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தூபே அடிப்பார் அப்படின்னு விட்டு கொடுத்துட்டு போனார். ஆனால் தூபேயும் வந்து சொதப்பினாரு. கடைசி வரைக்கும் ஜடேஜா வந்து போராடினாரு. thala dhoni ஒரே ஒரு 6 மட்டும்தான் இந்த கேமில் வந்து அடிச்சிருப்பாரு. லாஸ்ட் அந்த ஒரு ஓவர், அந்த ஒரு ஓவரில் சிஎஸ்கே வந்து ஜெயிக்கலாம் வேணாம், 17 ரன் அடித்தா போதும். முதல் பந்திலே பார்த்தீங்கன்னா thala dhoni வந்து ஒரு 6-ஐ வந்து பறக்க விட்டுட்டார். அப்போ வந்து 5 பால்ல 11 ரன்னு, 3 பால்ல 11 நாளே பல முறை மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. 5 பால்ல 11னா கேட்கவா வேணும் அப்படின்னு ஃபேன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக உட்காந்துருக்கப்ப தான் ரெண்டாவது பந்தில் thala dhoni வந்து அவுட் ஆனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து ஷர்துல் தாக்கூர் வந்து வந்திருப்பார். அப்போ வந்து மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா 4 பந்தில் வந்து 11 ரன் வந்து அடிக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழலில் ஷர்துல் தாக்கூர் வந்த 3வது பால் டாட் பால் வைக்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4வது பால் வந்து ஒரு சிங்கிள் அடி கொடுத்துருப்பாரு. கடைசி 2 பந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஒரு 6 அந்த மாதிரி வந்து அடிக்கணும். ஆனால் ஜடேஜா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொதப்பிட்டார். கடந்த சீசனில் ஃபைனலில் இந்த மாதிரி இருந்தப்போ தான் ஒரு 6 4 அடிச்சு டீமை ஜெயிக்க வச்சாரு. பட் இந்த முறை 2 பாலையுமே பார்த்தீங்கன்னா டாட் பாலாக வந்து யாஷ் ஜயால் வந்து போட்டார். சிஎஸ்கே வந்து குவாலிஃபை ஆகாமல் வெளில போயிருக்காங்க. இப்போ வந்து இந்த கேமில் வந்து பரம நண்பர்களாக இருந்தவங்க பரம எதிரியாக என்ன மாறி இருக்காங்க அப்படின்னா virat kohli வந்து ரொம்ப அக்ரஷனோட உச்சகட்டத்துக்கே வந்து போயிட்டார். பயங்கரமாக கத்தி ஓவராக செலிப்ரேட் பண்ணி அவர் வேற மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு புறம் வந்து thala dhoni பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் அவர் வந்து டென்ஷன்லாம் ஆகவே மாட்டார். அது வேர்ல்டு கப்பாகவே இருக்கட்டுமே டென்ஷன் ஆக மாட்டார். அப்படியே ஆனாலும் வெளியில அதை காட்ட மாட்டார். ஆனால் இந்த கேமில் அவுட் ஆகிட்டு போகும்போது கடுப்பாக வந்து போயிருப்பார், திட்டிக்கிட்டே போயிருப்பாரு. அதே மாதிரி தோத்த பிறகு வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணுற சமயத்திலையும் கடுகடுன்னு வந்து இருந்திருப்பார். இந்த மாதிரிலாம் dhoni இருந்திருக்கவே மாட்டார். அப்போ நண்பர்களாக இருந்தவங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி 2 பேருமே எமோஷன்ஸை வெளிப்படுத்தி கோலியும் dhoni வெளிப்படுத்தி நம்ம பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க எதிரிகளாக மாறுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேம் வந்து விறுவிறுப்பாக போய் ஒரு கட்டத்தில் ஆர்சிபி ஜெயிச்சு பிளே ஆஃபுக்கு வந்து போயிட்டாங்க. நன்றி.